ஈரோடு சோலார் பேருந்து நிலையம் ஆனது ஈரோடு நகரில் அமைந்துள்ள ஒரு புறநகர் பேருந்து நிலையமாகும். ஈரோடு மாநகரில் மையப்பகுதியில் உள்ள பேருந்து நிலையத்தின் நெரிசலையும் நகரத்தின் நெரிசலையும் குறைக்கும் பொருட்டு இரண்டு புதிய நகர் பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஈரோடு மாநகரில் தென்கிழக்கில் கரூர் பிரதான சாலையில் ஒட்டி தெற்கு வெளிய வட்ட சாலை அருகில் சோலார் பகுதியில் ஒன்றும், மற்றொன்று நகரின் வடமேற்கு பகுதியில் சத்தி சாலையையும் ஒட்டியுள்ள பெரிய சேமூர் குளம் பகுதியிலும் ஒரு பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டு வருகிறது. சோலார் பேருந்து நிலையமானது மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் 24 ஏக்கர் பரப்பளவு இடத்தில் சுமார் 63 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரே நேரத்தில் 65 புறநகர் பேருந்துகள் நிறுத்தி வைக்காலும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இது தென் மற்றும் மத்திய தமிழகம் பகுதியிலிருந்து செல்லும் பேருந்துகளை கையாளும் விதத்தில் அமைகிறது. நிரந்தர கட்டுமானங்கள் நிறைவடையும் வரை பயணிகள் வசதிக்கு தற்காலிகமாக பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஈரோடு மத்திய பேருந்து நிலையம் பகுதியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும், ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. 19.9 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பேருந்து நிலையமானது 12.247 சதுர மீட்டர் பரப்பளவில் கட்டிடங்கள் அமைந்துள்ளன. இதில் 63 பேருந்துகள் நிறுத்தப்படும். 134 கடைகள், 883 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் பார்க்கிங் வசதி உள்ளது மற்றும் 100 ஆட்டோக்கள் நிறுத்துமிடம் ஆகியவையும் உள்ளன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி இந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார்கள். போக்குவரத்து கழகம் புதிய முனையில் இருந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் TNST பேருந்துகள் கரூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளக்கோயில் மற்றும் பிற தெற்கு மாவட்டங்களுக்கு செல்ல தொடர்புள்ள ஆனால் தனியார் பேருந்து நிறுவனங்கள் இந்த புதிய முனை தளத்தை பயன்படுத்த.